Hare Rama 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 Hare Hare. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். டிசம்பர் 1ஆம் தேதி ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவல் என்ன அப்படின்னா கீதா ஜெயந்தி அப்படிங்கிறது. பகவத்கீதை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு பேசிய நாள் குருக்ஷேத்திரத்துல 5000 வருடத்துக்கு முன்னாடி கிருஷ்ணர் பகவத்கீதையை பேசினார் இல்லையா, அது வர டிசம்பர் 1ஆம் தேதி வருது. ஸோ அதனால என்ன பண்ணலாம்னா, உங்க வீட்டுல பகவத்கீதை இல்லைன்னா அன்னைக்கு பகவத்கீதை வாங்கி வைக்கலாம். இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது நீங்க எனக்கு என்ன பண்ணலாம், கிஃப்டா கொடுக்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து கீதா ஜெயந்தி, கிருஷ்ணர் பகவத்கீதை பேசுற நாள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்க, நீங்க பகவத்கீதை அன்னைக்கு கிஃப்டா கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இது ஒரு விஷயம். சரி, இப்ப நம்மளுக்கு 4 யுகங்கள் சொல்லப்படுது இல்லையா? சத்தியயுகம் சொல்றாங்க முதல் யுகம், ரெண்டாவது திரேதாயுகம், மூன்றாவது துவாபர யுகம், நான்காவது கலியுகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 4 யுகம் இருக்கு. 4 யுகத்துல பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் யுகமாகிய சத்தியயுகத்துல மக்கள் ரொம்ப செல்ஃப் டிசிப்ளின்டா இருந்தாங்க. செல்ஃப் டிசிப்ளின் அதிகமா இருந்ததுனால அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னா தியானம் செஞ்சாங்க. ஸோ தியானத்தினால அவங்க என்ன பண்ணாங்கன்னா பகவான் அடைஞ்சாங்க. இல்ல அவங்களுக்கு வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதையும் என்ன பண்ணாங்க, தியானத்தினால அடைஞ்சாங்க. ஸோ தியானம் அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை யாரும் காட்டுல வந்து கண்காணிச்சிட்டு இருக்க மாட்டாங்க. நீங்க தியானம் பண்றீங்களா இல்லையா, கண்ணை சரியா மூடிட்டு இருக்கீங்களா இல்லையா, இல்ல தூங்கிட்டீங்களா அப்படின்னு யாரும் உங்களை கண்காணிக்க மாட்டாங்க. உங்களுக்கு செல்ஃப் டிசிப்ளின் அப்படிங்கிற ரொம்ப முக்கியமா இருக்கும். இது சத்தியயுகத்துல. அடுத்த யுகம் வந்தது திரேதா யுகம் வந்தது. மக்கள் கொஞ்சம் இன்னும் என்ன ஆகுனாங்கன்னா கொஞ்சம் கீழே போக ஆரம்பிச்சாங்க. அதாவது டீக்ரேட் ஆக ஆரம்பிச்சாங்க. அவங்களுடைய கேரக்டர்ல கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சது. அப்ப என்ன பண்ணாங்கன்னா யஜ்யம் பண்ணாங்க. யஜ்யம் பண்றது அப்படிங்கிறது நமக்கு பரந்த மனப்பான்மை அப்படின்ற ஒரு குணம் இருந்தா அது யஜ்யம் பண்ண முடியும். மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற அந்த மனப்பான்மை இருக்கணும், அது யஜ்யம். தியாகம் அப்படின்ற குணம். முதல் யுகமாகிய சத்தியுகத்துல செல்ஃப் டிசிப்ளின் இருந்தது. அடுத்த யுகத்துல அது செல்ஃப் டிசிப்ளின் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. யாராவது கண்காணிச்சா மட்டும்தான் நாங்க செய்வோம் அப்படின்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அப்ப என்ன பண்ணாங்க, ஒரு 10 ரிஷிகள் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, யஜ்யம் பண்ணுவாங்க. ஸோ யஜ்யத்தினால என்ன பண்ணாங்கன்னா அவங்க ஒரு குணத்தை வளர்த்துக்கிட்டாங்க, தியாகம் அப்படின்ற குணத்தை வளர்த்துக்கிட்டாங்க. அதுவும் நல்ல குணம் தான். இது ரெண்டாவது யுகம். மூன்றாவது யுகம் வந்தது. மக்கள் இன்னும் டீக்ரேட் ஆக ஆரம்பிச்சாங்க, இன்னும் கீழ்த்தரமா நடந்துக்க ஆரம்பிச்சாங்க, அவருடைய குணங்கள் குறைய ஆரம்பிச்சது. ஸோ மூன்றாவது யுகத்துல என்ன பண்ணாங்கன்னா மக்கள் வந்து கோயில் வழிபாடு பண்ணாங்க. ஸோ கோவில் வழிபாடு அப்படிங்கிறது ராஜாக்களோ ரிஷிகளோ இல்லையா தேவர்களோ கட்டி பெரிய கோயில் பெரிய கோயில் கட்டியிருப்பாங்க. மனிதர்கள் பெருசா கோயில் கட்ட மாட்டாங்க. ஏன்னா மனுஷன் கோயில் கட்டினா அப்படின்னா சின்ன சின்ன கோயில் தான் கட்ட முடியும். கோயில் அப்படிங்கிறது சின்னதா கட்டக்கூடாது. கோயில் அப்படின்னா ரொம்ப பெருசா தான் கட்டணும். ஒரு ராஜாவுக்கு நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா சின்னதா ஒரு இடம் வீடு கட்டி கொடுத்தோம்னா அது ராஜாவுக்கான வீடா இருக்காது. ராஜாவுடைய வீடுனா அரண்மனை மாதிரி இருக்கணும் இல்லையா? சோ நீங்க இன்னைக்கு பாருங்களேன், இன்னைக்கு கட்டக்கூடிய கோயிலா ரொம்ப சின்ன சின்ன கோயிலா இருக்கும். காரணம் என்னது, மனுஷன் கட்டுறாங்க. அன்னைக்கு மனுஷங்க யாரும் கோயிலே கட்ட மாட்டாங்க. ஒண்ணு தேவர்களால கட்டப்பட்ட கோயிலா இருக்கும், இல்லைன்னா ரிஷிகளால கட்டப்பட்ட கோயிலா இருக்கும், இல்லைன்னா ராஜாக்கள் சக்கரவர்த்திகள் கட்டிய கோயிலா இருக்கும். நீங்க மதுரையில பாருங்களேன், மதுரையில பழமையான கோயில் அப்படின்னா உடனே சொல்லிடலாம், மீனாட்சி கோயில் சொல்லலாம், அழகர் கோயில் சொல்லலாம் இல்லையா? அதே போல திருமோகூர் அப்படின்ற கோயிலை சொல்லலாம். ஸோ இந்த கோயில்லாம் வந்து ராஜாக்கள் கட்டதுனால ரொம்ப கிராண்டா கட்டியிருக்காங்க. அந்த கோயிலுக்குள்ள போகும்போதே நம்ம கடவுளை பார்க்க போறோம் அப்படின்ற எண்ணத்தோட போவோம். இதே இப்ப இருக்கக்கூடிய சமீப காலத்துல பாருங்களேன், மனுஷன் கட்டக்கூடிய கோயில் பாருங்களேன், சின்ன சின்னதா கோயில் கட்டிக்கிறாங்க. அவங்க இஷ்டத்துக்கு என்ன பண்றாங்க, சின்ன பிள்ளையார் கோயில், சின்ன மாரியம்மன் கோயில் கட்டிக்கிறாங்க. அந்த கோயிலுக்குள்ள போகும்போது எங்க வீடு இதை விட பெருசா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், நினைக்கிறோம். அப்ப நம்ம கடவுளை பார்க்க போகக்கூடிய எண்ணமே வராது. அப்ப மக்களுக்கு எப்படி பகவானுக்கு சேவை பண்ணும், பகவானுக்கு எப்படி முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ற அந்த கடவுள் மேல கொஞ்சமாவது மரியாதை அப்படிங்கிறது மூன்றாவது யுகத்துல இருந்தது. ஸோ முதல் யுகத்துல செல்ஃப் டிசிப்ளின் இருந்தது, ரெண்டாம் யுகத்துல தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மை இருந்தது, மூன்றாவது யுகத்துல மரியாதை அப்படின்ற குணம் அப்படின்றது இருந்தது. நான்காவது யுகம் வந்தது, கலியுகம் வந்தது. கலியுகத்துல செல்ஃப் டிசிப்ளினும் கிடையாது, அதே போல தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மையும் கிடையாது, அதே போல மரியாதையும் இன்னைக்கு கிடையாது. அப்ப என்ன பண்ணலாம் இந்த கலியுகத்துல அப்படின்னா நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு சொல்றாங்க. நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது என்னது, எல்லாரும் சேர்ந்து பாடுறது. நாம இப்ப ஜபம் பண்றோம் இல்ல, இப்ப ஜபம் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அட்லீஸ்ட் நம்ம வாயில சொல்ல அப்படின்னாலும் யாராவது ஒருத்தவங்க சொல்றாங்க, அதை நம்ம காதால கேட்கிறோம். அதான் பண்ண முடியும் இந்த கலியுகத்துல. அதனால என்ன பண்ணாலும் சைத்தன்ய மகாபிரபு இந்த கலியுகத்துக்கு நாம சங்கீர்த்தனம் அப்படின்னு ஒரு வழிமுறை கொடுத்திருக்காரு. கண்டிப்பா நம்ம சொல்ல மாட்டோம், மந்திரத்தை சொல்லுங்கன்னா கூட சொல்ல மாட்டோம். அதனால என்ன பண்ணிருக்காரு, சரி யாராவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க இல்லை, நீங்க என்ன பண்ணுங்க, அந்த காதாலையாவது கேளுங்க முதல்ல. அந்த காதால கேட்டு நீங்க தூய்மை அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்ல ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற ஒரு வழிமுறையை கொண்டு வந்தார். ஸோ நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிறது நான் ஒரே ஒரு விஷயம் பண்ணா போதும்.
கொஞ்சம் காது கொடுத்து இந்த மந்திரத்தை கேட்டா போதும். மற்ற யுகத்தில் நாம என்னெல்லாம் பலன் அடையிறோமோ அந்த பலனை என்ன பண்ணலாம், நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தினால இந்த கலியுகத்தில் அடைய முடியும் அப்படின்றத சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த நாமத்தை இந்த கலியுகத்தில் ரொம்ப ஸ்ரத்தையோட எடுத்துக்கணும். நாம் சொல்றோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் மற்றவங்க சொல்றதை நம்ம என்ன பண்ணணும், கேட்கவாது செய்யணும். அதுவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ காலையில வந்த உடனே நம்ம நல்ல சவுண்ட் வைப்ரேஷன், காலை எல்லாருமே ப்ரேயர் சொல்றது கிடையாது. இப்ப எல்லாரும் வந்து காலை நான் எல்லா ஷோரூம் போறேன், அங்க போனா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, காலை நின்னுட்டு உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. எல்லாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க சொல்றாங்க, மத்தவங்களாம் பின்மொழியிறாங்க, வழிமொழிகிறாங்க. அட்லீஸ்ட் கேட்டுட்டே இருக்கும் போதா தினமும் நம்மளுக்கு கொஞ்சமாவது அதுல மனசுல போய் ஒட்டாதா அப்படிங்கறது ஆசை. அது போல மந்திரத்தை நம்ம தினம் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ யாராவது உட்காந்து கேட்டீங்க அப்படின்னாலுமே கூட அதுவும் உங்களுக்கு நல்ல புண்ணியத்தை தான் கொடுக்கும் அப்படிங்கிறத விஷயம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ வர டிசம்பர் 1ஆம் தேதி நமக்கு கீதா ஜெயந்தி வருது. ஸோ பகவத்கீதை இல்லாதவங்க வீட்டுல பகவத்கீதை வாங்கி வைங்க. அப்படி இருக்குது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, அன்னைக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் என்ன பண்ணுங்க, பகவத்கீதை.